PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா தரிசனம் பெறுவதற்காக பக்தர்கள் எல்லாம் சங்கரமடம் வந்திருந்தாங்க. பொதுவாக பெரியவா பார்க்க வரும்போது ஒரு மூங்கில் தட்டில் பழங்கள் வைத்து தரிசனம் பெற்று செல்வார்கள். ஒரு முறை அது மாதிரி ஒருத்தர் வந்து அந்த மூங்கில் தட்டில் நிறைய பழங்களை வச்சு சில காய்களும் இருந்தது, கொய்யா அது போலெல்லாம் வச்சு அவர் வணங்கி கொடுத்தார். அப்போ பகவத் பெரிய பார்த்துட்டு பக்தர்களை பார்த்து சொன்னார், இந்த காய் கனிகளை கொண்டு வந்திருக்கீங்களே, இதில் மோட்சம் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறார். எல்லாருக்கும் ஒன்றும் புரியல, இதில் மோட்சத்தை பார்க்குறதா எப்படி அப்படின்ட்டு சொல்கிற. உட்காருக்கோ சொல்லி எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அவர் சொல்கிறார், ஒரு மரத்தில் புஷ்பத்திலிருந்து தான் காயும் பழமும் வருகின்றன. புஷ்பமாக இருக்கும்போது மூக்குக்கு இதமாக இருக்கிறது அந்த வாசனை, பழமாக இருக்கும்போது நாக்குக்கு சுவையாக இருக்கிறது, அதே சமயம் மதுரமாகவும் இருக்கிறது. பூவில் கசப்பாகவும், பிஞ்சில் துவர்ப்பாகவும், காயில் புளிப்பாகவும், கனியில் மதுரமாகவும் இருக்கிறது. மதுரம் என்பது என்ன? சாந்தம். சாந்தம் வந்தால் எல்லா பற்றும் போய்விடுகிறது. பழத்தில் மதுரம் நிரம்பிய உடனே பழம் மரத்திலிருந்து தானாக கீழே விழுந்து விடுகிறது. இருதயத்தில் மதுரம் வந்துவிட்டால் தானாகவே எல்லா பற்றும் போய்விடும். புளிப்பு இருக்கும் வரை பற்றும் இருக்கும். காயை பறித்தால் அந்த காம்பில் நீர் ஊறும், காயிலும் நீர் வரும். மரமும் காயை விட்டு விடுவதற்கு விரும்புவதில்லை, காயும் மரத்தை விட்டு விடுவதற்கு விரும்பவில்லை. நிறைந்த மதுரமாக ஆகிவிட்டால் தானாகவே பற்றும் போய்விடும், பழமும் விழுந்துவிடும். மரமும் பழத்தை வருந்தாமல் விட்டுவிடுகிறது. பழமும் மரத்தை பிரிய வருந்துவதில்லை. படிப்படியாக வளர்ந்த ஒவ்வொருவனும் இப்படியே ஆனந்தமாக சம்சார விருட்சத்திலிருந்து விடுபட்டு விடுவான். பழமாக ஆவதற்கு முன் புளிப்பும் துவர்ப்பும் எப்படி வேண்டி இருக்கின்றனவோ அதே போலத்தான் காமம், வேகம், துடிப்பு, கோபம் எல்லாம் வேண்டியிருக்கின்றன. உணர்ச்சி வந்ததே, ஆசை வந்ததே, கோபம் வந்ததே, பெருமை வந்ததே, பொய் வந்ததே, இவற்றிலிருந்து நாம் ஆரம்ப நிலையில் பூரணமாக விடுபட முடியாது.
பிஞ்சு படிப்படியாக பழமாகிக் கொண்டே வருவதைப் போல் நாமும் மேலும் மேலும் அன்பையும் சாந்தத்தையும் நினைத்து கொண்டே வந்தால் நாமாக போய் மோட்சத்தை தேட வேண்டாம். எந்த பருவத்தில் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால் தானாகவே மோட்சம் என்ற மதுர நிலை நம்மை வந்து சேர்ந்துவிடும். எப்படி இருக்கு இந்த மதுரம், இந்த மோட்சம் சொல்லிட்டு மகா பெரியவா அவருக்கே உண்டான அந்த ஒரு சிரிப்போடு இந்த கதையை முடித்தார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.